எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்களோட பாரதி பேசுகிறேன். நம்ம பேச போகிற டாபிக் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கரூர் மாவட்டத்தை சார்ந்த நாற்பத்தோரு பேர் இறந்து போன விஷயத்துக்காக விஜய் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆறுதல் சொல்ல போகிறாரு அப்படின்னு வந்து ஆன்லைனில் பயங்கரமாக உருட்டிட்டு இருந்தாங்க ஒரு ஒரு வாரமாக விஜய் அவருடைய ரசிகர்கள். தளபதி போய் பார்க்க போகிறாரு, பார்த்ததுக்கு அப்புறமேட்டு தான் உங்களுக்குலாம் இருக்குது, ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் உங்களுக்கு மிகப்பெரிய சம்பவம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி பல பல விஷயங்கள் வந்து பேசிட்டு இருந்தாங்க. இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நேற்றுலேருந்து ஒரு செய்தி வந்து பரவிட்டு இருக்கு. என்னன்னா, விஜய் அவர்கள் வந்து அந்த பாதிக்கப்பட்டவங்க வந்து மூணு மூணு பேர் இல்லை நாலு நாலு பேர் ஃபேமிலி வந்து கூப்பிட்டு வீட்டுக்கு கூப்பிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆறுதல் சொல்ல போகிறாரு. மாமல்லபுரம் அப்படின்னு சொல்லி வந்து ஆன்லைனில் போட்டிருந்தாங்க. மாமல்லபுரம்ல அது அங்கே தான் வந்து பனையூர் இருக்குது. அவருடைய வீட்டுக்கு தான் அவருடைய ஆஃபீஸுக்கு கூப்பிட்டு பண்ணுறாரா இல்லை மாமல்லபுரத்தில் ஒரு தனியார் இடத்துல தான் வந்து கூப்பிட்டு மீட் பண்ணுற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாங்க. அவருடைய ஆஃபீஸ் கிடையாது. ஸோ கொஞ்சம் முன்னேறிருக்காங்க. வீட்டை விட்டு தனியார் பிளேஸில் வந்து பார்த்தீங்கன்னா மீட் பண்ணுற மாதிரி ஒரு பக்கத்தில் வந்து ஒரு செய்தி பரவிட்டு இருக்குது. இது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் இந்த மாதிரி ஒரு அரசியலை பண்ணிட்டு இருந்தால் எப்படி வந்து மக்கள் மத்தியில் விஜய் அவர்கள் மேலே ஒரு நன்மதிப்பு நன்மதிப்பு வரும் அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி இருக்குது. அதை தான் வந்து இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். ரொம்ப டீட்டெயிலாக ரொம்ப நிறையெல்லாம் பேசல, சில கேள்விகளை நான் வைக்கிறேன். கரூர் மாவட்டத்தில் வந்து எங்களுக்கு பர்மிஷனே கொடுக்கல, எங்களை வந்து தடுக்கிறாங்க, எதுக்கு இப்போ வந்து உங்களுக்கு எதுக்குடா பயம் எங்களை பார்த்து அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்களை வந்து இவங்க பேசிகிட்டு இருக்காங்க. நான் ஒரு விஷயம் தான் கேட்குறேன், என்ன பயம்? யாருக்கு பயம்? இருபத்தஞ்சு நாள் இருபத்தாறு நாட்களுக்கு மேலே வந்து வீட்டுக்குள்ளேயே உட்காந்துட்டு நம்ம பேசலாமா வேணாமா, ப்ரெஸ்ஸை வந்து ஃபேஸ் பண்ண வேண்டிய அவசியம் வந்து இருக்குது. அந்த ப்ரெஸ்ஸை வந்து ஃபேஸ் பண்ணாமே இருக்கிற அந்த தன்மை வந்து பயமான விஷயமா இல்லை வந்து மற்றவங்க எல்லாருமே ப்ரெஸ் மீட் கொடுத்துட்டாங்க. விஜய் அவர்களை தவிர்த்து மீதி எல்லாருமே ப்ரெஸ் மீட் கொடுத்துட்டாங்க. தன்னுடைய தன்னை வந்து பார்க்க வர மக்களுக்குள்ள வந்து நாற்பத்தோரு பேர் இறந்து போயிருக்காங்கன்னா அவங்கள போய் பார்க்கறதுக்காக நான் பார்க்க போகிறேன், எனக்கு இது வந்து தடை இருக்குது, கரூரில் எங்களுக்கு வந்து பர்மிஷன் கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறத விஜய் அவர்கள் சொல்லணும்னு அவசியம் இல்லை. விஜய் அவர்களுக்கு அடுத்த கட கட்டமாக இருக்கிற ரெண்டாம் கட்ட தலைவர்களாச்சும் வந்து சொல்லணும்ல. அதை கூட சொல்லினா மக்கள்கிட்ட எப்படி வந்து நன்மதிப்பு வரும்? எங்களை வந்து பார்க்கறதுக்கே உன்னால் வந்து தைரியமாக வர முடியல, நீ எப்படி எங்களுக்கான பிரச்சனைக்கு போய் நிற்க போகிற? வந்து ஒரு வார்த்தை கேட்டோம்னா இப்போ விஜய் அவர்கள் வந்தாருன்னா கூட்டம் கூடிடும், கூட்டம் கூடிடும்னு எல்லாருமே உட்காந்து ஆன்லைனில் ஸ்பேஸுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கதையிட்டு இருக்காங்க. நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், கூட்டம் கூடாமல் எப்படி அரசியல் நடக்கும்? எங்கே போனாலும் கூட்டம் வரதான் செய்யும். நீ அதை கண்ட்ரோல் பண்ணு, அமைதியாக இருந்து கை காட்டி நிறுத்துங்க. உங்கள் ரசிகர்கள் நிறுத்த மாட்டானா? நிறுத்த மாட்டான். அப்படிங்கிறதுனால தான் விஜய் அவர்கள் பயப்படுறார். விஜய் அவர்கள் வெளியே வரதுக்கு பயப்படுறதுக்கு உண்டான மிக முக்கியமான காரணம் அவருடைய ரசிகர்கள் தான், அவருடைய தொண்டர்கள் தான். ஏன்னா அவங்க கண்ட்ரோல்டாக இருக்க மாட்டாங்க அப்படிங்கிற மிகப்பெரிய நம்பிக்கை விஜய் அவர்கள்ட்ட உண்டு. ஏன்னா அவங்க கண்ட்ரோல் இல்லாமல் இருக்கிறதுக்கு காரணமே விஜய் அவர்கள் தான். எந்த ஒரு மேடைக்கு போனாலும் நண்பா அமைதியாக இரு, நான் பேசுகிற வரைக்கும் எவனும் எதுவுமே பேசக்கூடாது, அமைதியாக தான் இருக்கணும் அப்படிங்கிற தாட் ப்ராசஸ்க்குள்ளே விஜய் அவர்கள் வந்து எங்கேயுமே வந்து தடுத்து நிறுத்துந்தா நமக்கு தெரியவே இல்லை. அப்போ இவ்வளோ நாளாக அவர் வருவார் அப்படின்னு சொல்லி வந்து நம்பிக்கிட்டு இருந்த ரசிகர்கள் எந்த ஒரு பாயிண்ட் எடுத்துகிட்டு போய் மக்கள்கிட்ட வந்து பேசுவாங்க? ஒரே வார்த்தை தான் கேட்பாங்க, அவர் வந்து நேரில் வர மாட்டாரா, நாங்கள் போய் தான் நேரில் பார்க்கணுமா? உலகத்திலேயே பாதிக்கப்பட்ட மக்கள் இப்போ வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டாங்கன்னா பொதுவான மக்கள் பாதிக்கப்பட்டிருப்பாங்க, அவங்களிருந்து சில பேர் வந்து கூப்பிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்ப் கொடுக்குறது அப்படிங்கிறது வேற. அதாவது வீடு உடைமையை வந்து இழந்தவங்க இல்லை வந்து பண உதவி தேவைப்படுறவங்க அந்த மாதிரி ஆட்களை வந்து நேரில் வந்து பார்க்குறது அப்படிங்கிற விஷயம் வந்து சரியான விஷயமா இருக்கும் ஓரளவுக்கு. அதுவே நிறைய விமர்சனங்களுக்கு உள்ளானது. ஏன் நேரில் போய் பார்த்து கொடுத்துக்கலாம், தப்பு கிடையாது. அது அல்லது ரெண்டாம் கட்ட தலைவர்கள் கூட போய் நேரில் போய் கொடுக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் இங்கே இது வந்து விஜய் அவர்களை வந்து ப பர்டிகுலராக அவரை பார்க்க வந்து உயிரிழந்திருக்கிறாங்க. அதுதான் இங்கே மிகப்பெரிய பிரச்சனையே. உயிரிழந்தவங்களுடைய குடும்பத்தை வந்து நேரில் போய் பார்க்கறதுக்காக அவர் யோசிச்சுட்டு இருக்காருன்னா அது எந்த மாதிரியான அரசியல் அப்படிங்கிறது எனக்கு புரியல. அங்கே இந்த ஒரு விஷயங்களுக்கு தடை வருதுன்னு வைங்களேன், ஒருவேளை கரூரில் வந்து மாவட்ட மண்டபங்களுக்கு கொடுக்கப்படலை, பொது இடங்களை வந்து மீட்டிங் போட கொடுக்கப்படலைன்னா ஏன் கொடுக்கப்படலை அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி வச்சிங்கன்னா அதுக்கு ஈஸியான ஒரு பதில் இருக்குது. என்னென்னா, இது வரைக்கும் நடந்த எல்லா மீட்டிங்காக இருக்கட்டும், இல்லை வந்து திருவாரூராக இருக்கட்டும், இல்லை வந்து கே சேலமாக இருக்கட்டும், இல்லை வந்து சேலங்கிற பிறகு நாமக்கல், இது மாதிரி இடங்களில் வந்து விஜய் அவர்கள் வந்து மீட்டிங் போட்டிருக்காரு. அந்த எந்த இடத்துலையாச்சும் பொது சொத்துக்கள் சேதப்படாமல் இருந்திருக்குதா? ஏன் நாமக்கல் எல்லா இடங்களையும் பொது சொத்துக்கள் வந்து சேதப்பட்டிருக்குது, கரூர்லையும் சேதப்பட்டிருக்குது. இப்படி சேதப்படுற விஷயங்கள் அதிகமாக இருக்குது. அதில் வந்து ஒரு மீட்டிங் போடுறாரு, மாநாடு போடுறாரு. அந்த மாநாட்டில் இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா என்னைக்காவது பொருட்கள் சேதம் இல்லாமல் இருந்திருக்கா? ஆயிரக்கணக்கான சேர்கள் உடைக்கப்பட்டிருக்குது, கம்பிகள் தூக்கிட்டு போ திருடப்பட்டிருக்குது, இப்படி நிறைய விஷயங்கள் நடந்திருக்குது. இதுக்கெல்லாம் யார் பொறுப்பேற்பாங்க? சரி, கம்பிகள் யாரோ ஒருத்தர் திருடு திருடிட்டு போயிட்டான்னு கூட நம்ம எடுத்துக்கிட்டா அந்த சேர்கள்லாம் உடைக்கப்பட்டது, அது யார் உடைச்சது? இவங்க தான் உடைச்சிருக்காங்க. அப்போது இவங்களால கண்ட்ரோல்டான ஒரு பிளேஸ் இருக்க முடியாது. எல்லா மண்டபங்களையும் சேர் தான் இருக்கும். அப்போ அந்த மண்டபத்தில் வந்து கூடுறாங்க அப்படிங்கிற பேரில், விஜய் அவர்களை வந்து பார்க்கணும் அப்படிங்கிற பேரில் அங்கே வந்து அவர் உதவி செய்ய வந்திருக்காரு அப்படின்னு அமைதியாக உட்காந்துருப்பாங்களா? இருக்க மாட்டாங்க. எப்படியாவது எங்கள் தளபதி வந்து நாங்கள் பார்த்துடணும் அப்படின்னு வந்து ஓடி வந்து சேரை உடச்சுட்டு போயிடுவாங்க. அப்புறம் மண்டபத்துக்காரன் என்ன பண்ணுவான்? அவனோட உடைமைகளை பாதுகாக்க வேண்டிய அவசியம் அவனுக்கு இருக்குது, அதனால அவன் கூட தடுத்திருப்பான். இதுவும் ஒரு காரணம். இது ஒரு மெயின் காரணமாக நம்ம யோசிச்சு தான் ஆகணும். அரசியல் அரசியல் வந்து காரணத்தினால தான் எங்களுக்கு வந்து அனுமதி மறுக்கப்படுது அப்படின்னா நீங்கள் வந்து அஃபிஷியலாக ப்ரெஸ் மீட் கொடுங்க. விஜய் அவர்கள் அஃபிஷியலாக கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. ரெண்டாம் கட்ட தலைவர்களுக்கு கொண்டு வந்து பேச வைங்க. எவனுமே வந்து ப்ரெஸ் மீட்டில் வந்து உட்காந்து பேச மாட்டேன்றான். இது வரைக்குமே அஃபீஷியல் செய்தி தொடர்பாளராக இருக்கட்டும், இல்லை மற்றவங்களாக இருக்கட்டும், பொதுச் செயலாளராக இருக்கட்டும், எல்லாருமே நேரடியாக வந்து பேசுறதுக்கு தயாராகவே இல்லை. இந்த பிரச்சனையை பற்றி இருபத்தாறு நாட்கள் பதினாறு நாட்களுக்கு அப்புறம் வந்து பேசுவோம் அப்படின்னாங்க. பதினாறு நாட்களுக்கு அப்புறம் தான் வந்து பதினெட்டாவது நாள் வந்து ஏதோ ஒரு மீட்டிங் போயிருக்காங்க. டெல்லிக்கு ஒருத்தர் போயிட்டாப்புல, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் தலைமறைவாயிட்டாங்க. எல்லாருமே தலைமறைவாயிட்டாங்க. பேச்சாளர்கள்லேருந்து செய்தி தொடர்பாளர்லேருந்து எல்லாருமே தலைமறைவாயிட்டாங்க. தலைவரே தலைமுறை தலை தலைமறைவாயிட்டார். ஒரு கட்சியோட தலைவர் ஒரு பிரச்சனை நடக்கும்போது இப்படி தலைமறைவாக இருந்தாருன்னா அப்போ அவருக்கு அடுத்த கட்ட நடவடிக்கைகள் இருக்கும் எல்லாருமே தலைமறைவாக தானே இருப்பாங்க. சரி, சிபிஐக்கு கேஸ் கொண்டு போனாங்க, எஸ்ஐடி வேணாம் சிபிஐக்கு கேஸ் கொண்டு போனாங்க. இப்போ அங்கே போய் எங்கே நிற்குது? மூணு பேர் மேலே வந்து எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஏ ஒன்னா வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாவட்ட செயலாளர் வந்து கரூரில் இருக்கிற மாவட்ட செயலாளர் போட்டிருக்காங்க. ஏ டூவில் வந்து புஸ்ஸி ஆனந்த், ஏ த்ரீல வந்து நிர்மல்குமார் போட்டு வச்சிருக்காங்க. ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலை வந்து உருவாகிருக்கு. சிபிஐயில் கேஸ் ஃபைல் செய்யப்பட்டுருச்சு. எஃப்ஐஆரில் வந்து முதல்கட்ட குற்றவாளிகள் அப்படின்னு சொல்லி வந்து மூணு பேரையும் வந்து போட்டிருக்காங்க. அப்படிங்கும்போது அவங்க மேலே வந்து விசாரணை வந்து போகுது. அப்படிங்கும்பொழுது அப்போது எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் அஃபீஷியலாக ஃபேஸ் பண்ண தயாராகவே இல்லை. என்ன பண்ணிருக்காங்க, இந்த ஆன்லைனுக்குள்ளே இருக்கிற ஐடி விங்கை வச்சுக்கிட்டு அந்த IT wing மூலமாக நம்ம செய்கின்ற காரியத்தை நியாயப்படுத்த முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க. ஒரே ஒரு விஷயம்தான், மக்களை நேரடியாக நேரில் சந்திக்காமல் ஓட்டு வாங்க முடியும் அப்படின்னு நீங்கள் நம்புனீங்கன்னா அதை விட மிகப்பெரிய முட்டாள்தனம் எதுவுமே கிடையாது. சந்திச்சு தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. நீங்கள் ஆன்லைனுக்குள்ளே மட்டுமே வச்சுக்கிட்டு மக்கள்கிட்ட கட்சியோட சின்னத்தை கொண்டு போய் சேர்த்தலாம், கட்சியோட சில கொள்கைகளை கொண்டு போய் சேர்த்தலாம். நீங்கள் எப்போ வர போகிறீங்க, எங்கே வர போகிறீங்க அப்படிங்கிற மட்டும் தான் கொண்டு போய் சேர்த்த முடியுமே தவிர ஓட்டு வேணும்னா தரையில் இறங்காமல் நடக்காது. திரையில் வந்து நீங்கள் உங்களோட முகத்தை காட்டி அப்புறம் பாட்டு போடுறீங்கல்ல, பிரச்சார பாடல்கள் அந்த மாதிரி பாட்டை போட்டு வேணால் நீங்கள் உருட்டலாமே தவிர, உருட்டுறதுக்கு மட்டும்தான் ஆன்லைன் உதவுமே தவிர உருப்படுறதுக்கு உதவா உதவாது. அரசியலில் உருப்படணும்னா தரையில் இறங்கி மக்களோட மக்களாக வந்து சேர்ந்து நிற்கணும். மக்கள் பாதிப்புக்குள்ளே இருக்கிற இடத்துல கூட வந்து நிற்கணும். முதல்ல வெள்ளத்தோட பாதிப்பாக இருக்கட்டும், இல்லை வந்து மழையோட பாதிப்பு, புயலோட பாதிப்பு, இந்த மாதிரி விஷயங்கள் வருதுன்னா அந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா கூட நிற்கணும்.
அல்லது கட்சியை சார்ந்தவங்க போய் நிற்கணும். கட்சியில் இருக்க அடிமட்ட தொண்டர்கள், பெரிய அளவுக்கு வந்து பொருளாதாரத்தில் வந்து பெரிய அளவுக்கு வந்து பவர்ஃபுல்லாக இல்லாத மக்கள் தான், இல்லாத தொண்டர்கள் தான் தவெக தொண்டர்கள் வந்து தெருவில் நிற்கிறாங்க. ஆனால் பொறுப்பில் இருக்கிற பல பேர் வந்து தெருவுக்கு வரத்துக்கு ரொம்ப ரொம்ப யோசிக்கிறாங்க. இவங்களும் ரொம்ப எலைட்டு அரசியல் பண்ணிட்டு இருக்கிறாங்க போல. எப்படின்னா வந்து இந்த பணக்கார வீட்டில் பிறந்த குழந்தைங்களா இருக்காங்களா, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நான் எங்களுக்கு ஏழையை பார்த்தா ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நம்ம பணத்தை நான் பணக்காரனாக பிறந்துட்டேன், ஆனால் ஏழைங்களை பார்க்கும்போது மனசு கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு வந்து பெரிய மாளிகைக்குள்ளே உட்காந்துட்டு ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த மனநிலைக்குள்ளே தான் விஜய் அவர்களும் விஜய் சுற்றி இருக்கிற ரெண்டாம் கட்ட தலைவர்கள் இருக்கிறாங்க. தரையில் இறங்கிறதுக்கு யாருமே தயாராக இல்லை. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா தன்னைத்தானே பெரிய தலைவர்களாக நம்பிக்கிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. இந்த மனநிலையில் உட்காந்துருந்தா விஜய் அவர்கள் நினைக்கிற அரசியலை கொஞ்சம் கூட செய்ய முடியாது. இந்த வாய்ப்பை கரெக்டாக அவர் பயன்படுத்தியிருக்கணும். சரியான விஷயங்கள், நான் வந்து ஒரு தைரியமான தலைவர் அப்படிங்கிறது விஜய் அவர்கள் வந்து அழுத்தமாக பதிவு பண்ணியிருக்கணும். அதை அவர் பண்ண மறந்துட்டார், அவர் வந்து மிஸ் பண்ணிட்டாரு. இன்னும் கூட நேரடியாக சந்திக்கிறதுக்கு, ப்ரெஸ்ஸை சந்திக்கிறதுக்கு இந்த மாதிரி சூழ்நிலைகள் உருவான பிறகு, கேஸ் வந்து சிபிஐக்கு மாறின பிறகு, கோர்ட்டில் ஒழுங்கான விஷயங்கள் கிடைச்ச பிறகும் கூட அவர் பேசுறதுக்கு வந்து யோசிக்கிறாரு. குறிப்பாக அந்த மக்களை நேரடியாக நேரில் வந்து சந்திக்கிறதுக்கு யோசிக்கிறாரு. நான் நேரில் என்ன சொல்கிறது, வீட்டுக்கு கூப்பிட்டு தான் நான் வந்து ஆறுதல் சொல்லுவேன் அப்படிங்கிற மனநிலைக்குள்ளே விஜய் இருக்காருன்னா இந்த எலைட் பாலிடிக்ஸை மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க. மக்கள் இதை வந்து ஜீரணிக்கவே முடியாது. ஏன் விஜய் அவருடைய ரசிகர்களாலே ஜீரணிக்க முடியல. ஸ்பேஸில் போட்டு வந்து அவங்களே வந்து ஆதங்கமாக இருக்குது. எவ்வளோங்க எவ்வளோதாங்க நாங்கள் முட்டு கொடுக்குறது, எந்தெந்த விஷயத்துக்கு முட்டு கொடுக்கணும்னு ஒன்று இருக்குது. மக்கள்கிட்ட வந்து பார்க்கறதுக்கு வழி இல்லாமல் வீட்டுக்குள்ளேயே உட்காந்து அரசியல் பண்ணிட்டு இருந்தால் எப்படி போய் நாங்கள் மக்கள்கிட்ட போய் வந்து பேசுறது அப்படிங்கிற ஒரு மனநிலைக்குள்ளே வந்து விஜயோடைய ரசிகர்கள் இருக்காங்க. இதை வந்து எந்த அளவுக்கு விஜய் அவர்கள் புரிஞ்சுக்கிட்டார் அப்படின்னு தெரியல, இதெல்லாம் யோசிக்கிறாரான்னு தெரியல. அவருக்கு பின்னாடி அவரை சுற்றி இருக்கிற பல பேர் வந்து அவரை தப்பாக கைட் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தெளிவாக தெரியுது. விஜய் அவர்கள் நீங்கள் நேரில் போகவே தேவையில்லை தலைவரே, நீங்கள் வீட்டுக்குள்ளே உட்காந்துக்குங்க, எல்லாமே உங்களுக்கு வந்து கிடைச்சிரும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது நடக்கவே நடக்காது. அதிகாரத்துக்குள்ளே இருக்கிறவங்க, அதிகாரத்தில் உட்காந்தவங்க வீட்டுக்குள்ளே உட்காந்துருந்தாங்கன்னா கூட அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு நகர முடியும். ஜெயலலிதா அவர்களாகட்டும், ஸ்டாலின் அவர்களாகட்டும், எல்லாருமே வந்து அதிகாரத்தில் இருக்கிறவங்க அவங்க வந்து எலெக்ஷனுக்கு முன்னாடி ஆறு மாதம் ஏழு மாதம் அவங்க களத்துக்குள்ளே உட்காந்து வேலை செய்வாங்க. இவங்க அந்த மாதிரி ஒரு தோற்றமுமே இல்லை. முத முதல்ல அரசியலுக்குள்ளே வரேன், முத முதல்ல வந்து மக்கள் நான் சந்திக்க வரேன், என்னோட அரசியலை சொல்ல வரேன் அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி வந்து வீட்டுக்குள்ளே உட்காந்துட்டு இருக்க ஒரு அரசியலை பண்ணிட்டு இருந்தாங்கன்னா மக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு நெகட்டிவிட்டி தான் சம்பாதிப்பாங்களே தவிர மக்கள் மதி மக்கள்கிட்ட நன்மதிப்பையும் சம்பாதிக்க முடியாது, ஓட்டையும் சம்பாதிக்க முடியாது அப்படிங்கிற விஷயத்தை விஜய் அவர்கள் உணர்வாரா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. விஜய் அவருடைய ரசிகர்கள் உணர்ந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. இது டிவிகே டூ பாயிண்ட் ஒன் சொல்லி வந்து நீங்கள் ஃபயர் விட்டுக்கிட்டு ஆன்லைனில் வேணால் உருட்டலாமே தவிர இது உருப்படுறதுக்கான வழி கிடையாது. விஜய் அவர்கள் தன்னை தன்னுடைய அரசியலை மாற்றிக்கொள்ள வேண்டிய மிக முக்கியமான நேரம் இது. இதை மிஸ் பண்ணிட்டாருன்னா மறுபடியும் கண்டிப்பாக ஒரு பெரிய இடத்த வந்து பிடிக்க முடியாது. ஏதாவது ஒரு கூட்டணி கட்சி கூட வச்சுக்கிட்டு அவங்க சொல்கிறத மட்டுமே கேட்டுக்கிட்டு நாலு சீட்டு அஞ்சு சீட்டுக்கு வந்து முந்தியடிச்சிட்டு போக வேண்டிய அரசியலை தான் விஜய் அவர்களும் மாட்டிப்பார், தமிழ்நாடு மாட்டிக்கும் அப்படிங்கிற மனநிலையில் தான் இப்போ சூழ்நிலை இருக்குது. புரியும்னு நினைக்கிறேன். இதையும் புரியாமல் நீங்கள் உட்காந்துட்டு எங்கிட்ட சண்டை போட்டிங்கன்னா அது உங்களுடைய பர்சனல் ஒப்பீனியனை, நான் ஒன்றும் அதில் தலையீடு சொல்லலை. இஷ்டத்துக்கு பேசுங்க. நன்றி, வணக்கம்.